வண்ணங்களா.
தன்னானே தன்னானே ரூபிலஸ் பெயிண்ட்ஸ்.
சினிமா கோணத்திலேயே அணுகிறாரா அப்படின்னா, அவர் சினிமாவே வேண்டான்னு சொல்லிட்டு தான் மக்களுக்கு பணியாற்ற வந்திருக்கிறார்.
ஒரு பணம் கொடுக்குறீங்க அப்படின்றப்போ பண கொழுப்புன்னு பேசியிருந்தாரு. வச்சுக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
சரி, இப்ப பிகேக்கு பணம் கொடுத்தாங்கன்னு யார் சொன்னது? ஒரு சந்திப்பை மட்டுமே வச்சு நீங்க இவ்வளவு 30,000 பேர் 40,000 கூட வரமாட்டாங்கன்னு சொல்லி பேசின ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தனித்து நின்று தவெக 234 ஜெயிக்கும் நாங்கள் தான் ஸ்ட்ராங்கா சொல்லிக்கிட்டு இருக்கோமே. ரெண்டு எதிரிகளை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நாங்கள் களத்துக்கு வந்திருக்கோம். எங்களை போய் நீங்க கூட்டணின்னு சொல்லிட்டு பெயிண்ட் டப்பா தூக்கி பெயிண்ட் அடிச்சீங்கன்னா எப்படி ஏத்துக்க முடியும்? இவங்க வந்து ஏடிஎம்கே கூட கூட்டணி பேசுறாங்க. இதெல்லாம் இவர்கள் வந்து ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜுக்காக, ஒரு விளம்பரத்திற்காக பேசக்கூடிய பேச்சு. எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக. மற்ற யாரையுமே நாங்கள் வந்து விமர்சனம் செய்வதற்கோ கட்சியினுடைய ஆட்களை வைத்து விரல் காட்ட வைப்பதற்கோ நாங்கள் இங்கே வரல. நாங்கள் தான் தெளிவாக சொல்லிட்டோமே, எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக பாஜக பாஜகன்னு பல இடங்களை சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதே போல விகடனை வந்து பார்த்தீங்கன்னா முடக்கி இருக்கிறாங்க. ஸோ எந்தெந்த இடங்களெல்லாம் பாஜக வந்து மக்களுக்கு எதிரான ஒரு போக்கை கடைபிடிக்கிறதோ, பாசிச அடக்குமுறையை கடைபிடிக்கிறதோ, அதெல்லாம் நம்ம எதிர்க்கிறோம். அதே பாசிசம் போல இங்க ஒரு பாயாச ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. என்ன பேசுறாரு அவரு? என்னை எல்லாரும் வந்து அன்போடு அப்பான்னு அழைக்கிறாங்க. அப்ப நீங்க ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்திருந்தா இந்த சமுதாயத்துல இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள்லாம் நீங்க எப்படி இருந்திருக்கணும்? உங்க கட்சிக்கு எதிராக கெட்ட போற நீங்களே கெட்ட போட்டு தானே மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு நிலைப்பாடையும் எடுத்து பாருங்க, எவ்வளவு மாறுதல்கள் இருக்கு பாருங்க. அங்க எப்படி அவங்க பத்திரிகையாளர்களை முடக்குறாங்களோ, இங்க என்ன நடக்கும்? யூடியூப்ல வந்து பேட்டி கொடுத்தவனையும் அரெஸ்ட் பண்ணுவாங்க, பேட்டி எடுத்தவனையும் அரெஸ்ட் பண்ணுவாங்க. இப்ப நானே ஏதாவது ஒரு தவறா பேசினா என்ன மட்டும் கைது செய்ய மாட்டாங்க, உங்களையும் சேர்த்து தூக்கிட்டு போயிடுவாங்க.
வணக்கம், welcome to our channel Behind Talkies Voice with me. நான் உங்கள் ரஃபீக். இன்னைக்கு நம்மளோட நேர்காணலில் இணைஞ்சிருக்கிறது தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் ரமேஷ். எப்படி இருக்கீங்க பிரதர்?
வணக்கம், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சிறப்பா இருக்கேன்.
ஓகே, எப்படி இருக்கு பதவி?
பதவி கிடையாது, இது வந்து ஒரு கடமை. ஆக்சுவலாக மக்களுக்கு கடமையாற்றுறதுக்காக தலைவர் ஒரு பணியை கொடுத்துருக்காரு. அது மூலியமாக வந்து மக்களுக்கு என்னென்ன நன்மைகள் செய்ய முடியுமோ, இல்லை மக்கள் எந்த இடத்துலலாம் கஷ்டப்படுறாங்களோ அந்த இடத்துல அவங்களுடைய ஒரு குரலாக நம்ம ஒலிக்கணும் கழகத்தின் சார்பாக அப்படின்ற ஒரு கடமை தான். ஸோ அந்த கடமையை வந்து சிறப்பாக பணியாற்றணும்னு நினச்சிட்டு இருக்கோம்.
ம். முதல்ல கட்சியை பற்றி சில விஷயங்கள் கேட்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு வருஷம் நிறைவு செஞ்சுருக்கீங்க. என்ன சொன்னார் அந்த ஒரு வருஷம் நிறைவு கூட்டத்தில்?
தலைவர் பொறுத்த வரைக்கும் கட்சி ஆரம்பித்து இந்த ஒரு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா மக்களுடைய வரவேற்பு வந்து மிகப்பெரிய அளவில் இருக்குது.
ம்.
தலைவருக்கும் சரி, கழகத்துக்கும் சரி, கழக தோழர்களுக்கும் சரி மிகப்பெரிய வரவேற்பு. ஏன்னா கிட்டத்தட்ட 2009 மக்கள் இயக்கமாக மாற்றிய பிறகுலே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மக்கள் பணி செய்யக்கூடிய தோழர்களாகவே நம்முடைய தோழர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க.
ம்.
மக்கள் இயக்கமாக இருக்கும் போதிலிருந்தே அப்போதுலேருந்தே மக்களுக்கு ரொம்ப பரிச்சயமாக அவங்களுக்கு என்னென்னலாம் உதவிகள் தேவையோ, ஒரு நலத்திட்ட விழாக்கள் செய்கிறதாக இருக்கட்டும், இல்லை மக்கள் பிரச்சனைகளை போய் அவங்களோட நிற்கிறதாக இருக்கட்டும், மேபி அது மீடியாவில் பெரிய ஃபோக்கஸ் இல்லாமல் இருந்திருக்கலாம். தவிர்த்து ஆனால் மக்களோட மக்களாக நின்று அந்த இடத்துல நம்முடைய தோழர்கள் வந்து எப்பவுமே பணி செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் கட்சி ஆரம்பித்த ஒரே வருஷத்தில் வந்து இவ்வளவு பெரிய ஒரு மக்கள் வரவேற்பு இருக்குது அப்படின்றத வந்து நாங்களும் ஃபீல் பண்ணோம்.
ம்.
தலைவர்கிட்ட சொன்னோம். தலைவரும் அதை அக்செப்ட் பண்ணி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
பெரும்பாலானோர் ரசிகர்கள்லேருந்து தொண்டர்களா மாறினவங்க தான். நீங்களும் ரசிகரா இருந்தவரா?
நானும் தலைவரோட ரசிகராக இருந்திருக்கேன். 2009க்கு பிறகாக மக்கள் இயக்கத்தில் வந்து ஒரு வார்டு நிலையில் வந்து ஒரு பொறுப்பு ஒன்று எடுத்து தலைவருக்கு வந்து வேலை செஞ்சுருக்கேன்.
ம்.
மக்கள் பணிகள் நிறைய செஞ்சுருக்கோம்.
ம்.
நிறைய போராட்ட களங்களில் வந்து நம்ம இளைஞர்களை கூட்டி நிறைய விஷயங்கள் அட்ரஸ் பண்ணியிருக்கோம்.
ம். ம். ம்.
அந்த பணிகள்லாம் செஞ்சு அதற்கு பிறகு வந்து ஒரு மாவட்ட அளவில் ஒரு பேச்சாளராக தலைவருடைய விஷயங்கள், நம்ம பண்ண நலத்திட்ட உதவிகள்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தோம். அதற்கு பிறகு வந்து நிறைய மீடியாக்களில் தலைவர் வந்து படங்கள் நடித்திருக்கும் போது அதில் அவருக்கு ஆதரவாக நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். அதையெல்லாம் பார்த்து தலைவர் வந்து இன்னைக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காரு.
சூப்பர். ஸோ இப்போ வந்து விஜய் அவர்களுக்கு இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. வெகுஜன மக்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. திடீர்னு எதுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு? அதுவும் வந்து மாநில அரசே சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அதற்கான ஒரு தொகை ஒதுக்கப்படும், அதை அவங்களால கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டாங்க. அதை விஜய் அவர்களே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அது மேலே நிறைய வந்து விமர்சனங்களும் வைக்கப்படுது. சீமான் அவர்கள்லாம் வந்து என்ன பேசியிருப்பாருன்னு பார்த்துருப்பீங்க. தம்பி இன்னும் நடிகர்லேருந்தே வெளியில வரல, பாதுகாப்புலாம் கேட்குறாரு, நான் தான் நாட்டுக்கே பாதுகாப்புன்ற மாதிரி பேசியிருக்காரு. நீங்க சொல்லுங்க, உங்களுடைய கருத்து என்ன?
அது வெகுஜன மக்களுக்கு இந்த கேள்வி கிடையாது. முதல்ல வெகுஜன மக்கள் வந்து இதெல்லாம் பார்த்து பழக்கப்பட்டவங்க தான். ஏன்னா இன்றைக்கு மிகப்பெரிய ஆளுமைகளாக ஒரு கட்சியின் தலைவர்களாக இருக்கவங்க, முதலமைச்சராக இருந்தவர்கள், எக்ஸ் முதலமைச்சர்கள், எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு எல்லாமே இந்த பாதுகாப்புகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் வந்து இன்றைக்கு வந்து ஒன்றிய அரசு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஆண்டும் வந்து விஐபி, விவிஐபிஸ் இது போன்ற அரசியல் தலைவர்கள் இவர்களை பற்றின அந்த டேட்டாவை எல்லாமே வந்து ஒன்றிய அரசுக்கிட்ட சமர்ப்பிப்பாங்க. இவங்களுக்குலாம் வந்து சேஃப்டி த்ரெட்டனிங் இருக்குது, இல்லை இவர்கள் வந்து மக்களை மிக அதிக அளவில் வந்து அட்ரஸ் பண்ணுறாங்க, இவங்களுக்கு மிகப்பெரிய கூட்டம் கூடுது, அப்போ இவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு அவசியம் அப்படின்ற ஒரு கோணத்தில் அவங்க ஒரு அறிக்கைகள் சமர்ப்பிப்பாங்க.
ம்.
அது வந்து மாநில அரசுக்கும் வரும். மாநில அரசுக்கும் வந்து இங்கே இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸுமே வந்து அதற்கான விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் முடிவு செய்து தான் ஒருத்தருக்கு பாதுகாப்பு தரணுமா வேண்டாமா அப்படின்றத முடிவு பண்ணுவாங்க. இப்போ ரீசெண்டாகவே நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் மாநாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா தெரியும். மாநாடு வந்து 30,000 பேர் 40,000 கூட வரமாட்டாங்கன்னு சொல்லி பேசின ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பல லட்சம் மக்கள், கிட்டத்தட்ட 15 லட்சம் மக்கள் வந்து அந்த மாநாட்டுக்கு வந்து கூடுறாங்க. மிகப்பெரிய கூட்டம் வருது. கிட்டத்தட்ட அந்த ரோடு கிட்டத்தட்ட பல கிலோமீட்டர் வந்து ஸ்தம்பிச்சு நிற்கிற அளவுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் அவருக்காக வர தயாராக இருக்கு. தன்னெழுச்சியாக வராங்க, குடும்பம் குடும்பமாக வராங்க அப்படின்றப்போ. அதே போல் பரந்தூர் செல்லும் பொழுதும் பார்த்தீங்கன்னா சுற்றி அவ்வளவு கூட்டம். அங்கே இருக்கக்கூடிய கிராம மக்களாக இருக்கட்டும், சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய கிராம மக்களாக இருக்கட்டும், இல்லை மற்ற மாவட்டத்திலேருந்து வரக்கூடியவர்களாக இருக்கட்டும் சொல்லிட்டு அவர் போகிற இடமெல்லாம் அந்த கூட்டம். ஸோ அப்போ வந்து அவருடைய ஆக்சசபிள் வந்து இந்த கூட்டத்தினால வந்து நம்ம வந்து அதையும் பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் கன்சிடர் பண்ணி ஒரு மிகப்பெரிய கூட்டம் இவருக்கு சேருது அப்படின்றப்போ அந்த இடத்துல அவருக்கு ஒரு பாதுகாப்பு அவசியம் என்ற கோணத்துல தான் வந்து இந்த பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு. இந்த பாதுகாப்பு வந்து இப்போ அவசியமா இல்லை வந்து சினிமா கோணத்துலேயே அணுகிறாரா அப்படின்னா, அவர் சினிமாவே வேண்டான்னு சொல்லிட்டு தான் மக்களுக்கு பணியாற்ற வந்திருக்கிறார்.
ம்.
அவர் வந்து அங்கே சினிமா அரசியலோ இல்லை சினிமா போல நடந்துக்க வேண்டிய அவசியமோ கிடையாது. அதுதான் மக்கள் தன்னெழுச்சியாக வருகிறார்கள். இவர்கள் வந்து சினிமாவில் பார்த்தது வந்து நிஜத்தில் நடக்காதுன்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அது ஒரு சினிமா காட்சி தான் நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சினிமாவில் கூட்டம் சேர்ற மாதிரி காட்டுறது விஷயம் கிடையாது. ஆனால் நிஜத்துல தலைவர் அவர்கள் செல்லும் போது எவ்வளவு கூட்டம் வருதுன்றது அவர்களுக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது இதை வந்து ஒரு சினிமா அப்படின்ற அளவில் பார்க்கக்கூடியது வந்து அது அவர்களுடைய பார்வை, அது வந்து அவர்களுடைய விஷயமா இருக்கட்டும். ஆனால் மக்கள் அப்படி பார்க்கல. மக்கள் வந்து தலைவரை வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள்லேயே ஆகச்சிறந்து முதன்மையாக செயல்படக்கூடிய ஒரு எதிர்கட்சியாக தான் எங்கள் தலைவரை பார்த்துட்டு இருக்காங்க. இன்றைக்கு மற்ற எதிர்கட்சிகளை விட மிக வீரியமாக மக்கள் பிரச்சனைகளை பேசக்கூடியவர்களாக இருக்கட்டும், ஆட்சியாளர்களை எதிர்க்கிறதா இருக்கட்டும், எங்கள் தலைவர் வந்து அதை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கும்பொழுது மக்கள் வந்து மிக தெளிவாக இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவருடைய பேச்செல்லாம் இதில் வந்து எடுபடாது. மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு இதற்காக தான் வழங்கப்பட்டது. இதற்கு பெயிண்ட் டப்பாவை தூக்கிக்கிட்டு இந்த சாயம் அடிப்பேன்னு சுற்றினாங்கன்னா அவங்க கடைசி வரைக்கும் அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான், மக்கள் பணி செய்ய முடியாது.
அந்த பாதுகாப்பு பிரிவுக்கான தொகையை வந்து யார் செலுத்துறாங்க இப்போ?
பாதுகாப்பு தொகைக்கு வந்து நீங்கள் வந்து அரசாங்கமே கொடுத்ததுன்னா அது அரசாங்கம் வந்து கையில் எடுப்பாங்க.
ம்.
அப்படி அரசாங்கத்தால் முடியாத பட்சத்தில் வந்து இவங்க செலுத்துவாங்க. அதற்கான விளக்கங்கள் டேட்டா வந்து இன்னும் என்கிட்ட முழுமையாக இல்லை. அதை வந்து நம்ம விசாரிச்சாதான் தெரியும்.
ம்.
நான் தலைமையில் அதை பற்றி தான் விசாரிக்கணும். பட் இப்போதைக்கு அரசாங்கம் இந்த பாதுகாப்பை கொடுத்துருக்காங்க.
ஓகே. vijay அவர்கள் கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு இருந்த டைம்லலாம் வந்து சீமான் தம்பி தம்பி நிறைய இடங்கள்ல சப்போர்ட் பண்ணி தான் பேசிட்டு இருந்தாரு. அப்புறம் அந்த மாநாட்டுக்கு அப்புறமா எல்லாமே தலைகீழா மாறிடுச்சு. அதுவும் ரீசென்ட் டேஸ்ல நாம் தமிழர் கட்சிக்கும், தமிழக வெற்றி கழகத்துக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய பனிப்போரே மூண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சாட்டை துரைமுருகன் ரீசெண்டா ஒரு நேர்காணல்ல மிடில் ஃபிங்கர்லாம் காமிச்சு பேசியிருந்தாரு. 2 பேருக்கும் இடையிலான இந்த திடீர் மோதலுக்கும், உரசலுக்கும் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னாடியா இருக்கட்டும், இல்லை கட்சி ஆரம்பித்த பிறகாக இருக்கட்டும், அவர் தான் வந்து வாலண்டியர் என்ன சொல்றாரு, என்னுடைய தம்பி அரசியலுக்கு வருகிறார், நான் வரவேற்கிறேங்கிறாரு, நான் ஆதரவு தெரிவிக்கிறேன்றாரு, ஆயிரம் இருந்தாலும் என்னுடைய தம்பிங்கிறாரு. அப்புறம் மாநாட்டிற்கு பிறகாக அவரோட நிலைப்பாடுகள் வந்து மாறுது. அவர் எதிர்க்கிறாரு, கொள்கைகள் சரியில்லைன்னு அவருடைய கொள்கை எங்களுடைய கொள்கையை அவர் தவறாக புரிந்து கொண்டு அவர் பல இடங்கள்ல பேசி வந்தார். ஸோ எந்த இடத்துலையுமே எங்களுடைய தலைவர் வந்து ஆதரவாகவோ எதிர்ப்பாகவோ எந்த விதமான பதிவும் செய்யலை. எந்த இடத்துலையும் அவர் பேசலை. அவர் எல்லாரையுமே ஒரு தோழமையாக தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா நம்ம தெளிவாக அறிவிச்சிட்டு வரோம், எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக, இந்த இரண்டு ஆட்சியாளர்களை எதிர்த்து நம்ம 2026 தேர்தலில் மக்கள் சக்தியாக வரோம், முதன்மை சக்தியாக வரோன்றதான் எங்களுடைய நோக்கம், எங்களுடைய பயணம் அதை நோக்கி தான் இருக்கின்றப்போ மற்ற யாரையுமே நாங்கள் வந்து விமர்சனம் செய்வதற்கோ இல்லை தரக்குறைவாக பேசுறதற்கோ நீங்கள் சொல்றது போல கட்சியினுடைய ஆட்களை வைத்து விரல் காட்ட வைப்பதற்கோ நாங்கள் இங்கே வரல. மக்கள் பிரச்சனையை பேச வந்திருக்கோம். இப்போ நீங்கள் வந்து மக்கள் பிரச்சனைக்காக தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, நீங்கள் மக்களுக்காக தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, ஆட்சி அதிகாரத்திலிருந்து மக்கள் நல்லது செய்யணும் தானே கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. இப்போ நாங்களும் அதை தானே சொல்கிறோம், இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் சரி கிடையாது, அவர்களை மாற்றி அமைத்து விட்டு மக்களுக்கு நல்லாட்சி தரக்கூடியதாக நாங்கள் வரணும், நாங்களும் வந்திருக்கோம். அப்போ உங்கள் நோக்கத்தை நோக்கி தான் நீங்கள் பயணிக்கணும். உங்கள் நோக்கத்தை நோக்கி நீங்கள் பயணிக்காம எங்களுக்கு குறுக்க வந்து நீங்கள் விழுந்துட்டு நீங்கள் விரல் காட்டுறதுனாலையோ அவதூறாக பேசுறதுனாலையோ இல்லை வந்து ரொம்ப கீழ்த்தரமான விமர்சனங்களை முன்வைப்பதுனாலையோ எங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. மக்கள் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, உங்களை அங்கீகரிக்க மாட்டாங்க.
எங்கள் தலைவரை பொறுத்த வரைக்கும் டீசென்ட் அட்டாக், டீசென்ட் அப்ரோச் அப்படின்றத மிக தெளிவாக சொல்லியிருக்காரு. அதை நாங்கள் வந்து முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்களை பொறுத்த வரைக்கும் 2026 இலக்கில் இந்த திராவிட மாடல் அப்படின்ற ஒரு ஆட்சியை வந்து மக்கள் சப்போர்ட்டோட சேர்ந்து வெளியே அனுப்பிட்டு எங்களுடைய ஆட்சியை நிறுவுறது தான் எங்களுடைய இலக்கு.
முக்கியமா அவர் இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வியூக வகுப்பாளர்களை வச்சு தான் அரசியல் நடத்தணுமா? ஏன் இப்ப நாங்களாம் வந்து கட்சி நடத்தலையா? அதுவும் வந்து வேற்று மாநிலத்திலேருந்து ஒருத்தர் இங்க கூட்டு வந்திருக்கீங்க, அவருக்கு ஒரு பணம் கொடுக்குறீங்க அப்படின்றப்போ பண கொழுப்புன்னு பேசியிருந்தாரு. வேற்று மாநிலத்தவருக்கு இந்த மாநிலத்துல என்ன போகுது, இங்க என்ன கஷ்டம்ன்றது எப்படி தெரியும்? அப்படி அவரை வச்சு அவருக்கு பணம் கொடுத்து தான் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில நீங்க இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
சரி, அவருக்கு வந்து அரசியல் ஆலோசகர்கள் கிடையாதா? இல்லை, அவருக்கு கேட்குறேன் நான், அவருக்கு அரசியல் ஆலோசகர் கிடையாது.
அவர் அதுக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் ஜஸ்ட் ஆலோசனை மட்டும் கேட்டிருக்கேன், அதுக்கு ஒரு பணம் கொடுத்து அவங்களை கூடவே வச்சுக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
சரி, இப்போ பிகேக்கு பணம் கொடுத்தாங்கன்னு யார் சொன்னது? பிகே வந்து ஒப்பந்தம் கையெழுத்து போட்டிருக்காரா? இல்லை ஏதாவது ஆதாரப்பூர்வமாக தகவல் வச்சிருக்காரா? தரவுகள் வச்சிருக்காரா? இல்லை வந்து எங்களுடைய அஃபீஷியலில் வந்து நாங்கள் வந்து இன்னார் தான் எங்களுக்கு வந்து பணி செய்ய போகிறாருன்னு சொல்லிட்டு பிகேவை நாங்கள் சொல்லியிருக்கிறோமா? பணம் கொடுத்தோம்னு நாங்கள் சொல்லியிருக்கிறோமா? எந்த ஆதாரமே இல்லாமல் அவர் எப்படி சொல்லிக்கிட்டு இருக்கலாம்? முதல்ல அவருக்கு என்ன தெரியும்? பிகே எதற்காக வந்தார், என்ன பேசினாரு, என்ன ஆலோசனை நடந்துச்சா, இல்லை என்ன டிஸ்கஷன் நடந்தது, அவருக்கு எப்படி தெரியும்? முதல்ல உங்களை பற்றி தெரியும், உங்கள் கட்சியை பற்றி தெரியும். உங்களுக்கு ஒருத்தர் ஆலோசனை வழங்கிக்கிட்டு இருக்காரு, ஒரு புள்ளி விவர புள்ளி தான் நீங்கள் ஆலோசகராக வச்சிருக்கீங்க. அவருடைய பேச்சை கேட்டு நீங்கள் யாரை போய் சந்திக்கிறீங்க, சந்திச்சுட்டு வந்து உங்கள் நிலைப்பாட்டில் என்னென்ன மாறுதல் நடக்குது, நீங்கள் என்னென்னலாம் பேசுறீங்க, ஈரோடு கிழக்கு தேர்தலில் நீங்கள் என்னெல்லாம் பேசுனீங்க, யாரை எதிர்த்து நீங்கள் வந்து எந்த தலைவரை எதிர்த்து நீங்கள் வந்து பேசி இன்றைக்கு வந்து அங்கீகரிக்கப்படாமல் இருக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் தெரியும்.
ம்.
நீங்கள் ஒரு ஆலோசகரை நம்பி தான் இதெல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு மக்களை அங்கீகரிக்காமல் இருக்கிறீங்க. அப்படின்றப்போ இன்னொரு கட்சியோட ஆலோசகர்களை பற்றியோ இல்லை இவரை வந்து நியமிச்சிட்டாங்க, இத்தனாயிரம் கோடி பணம் கொடுத்துருக்காங்க, இத்தனை நூறு கோடி பணம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லக்கூடிய அதிகாரம் என்ன இருக்கும் உங்ககிட்ட? முதல்ல என்ன ஆதாரம் இருக்கு? நீங்களா ஒன்றா வந்து மக்கள்கிட்ட எடுத்து சொல்ல முடியாது, நான் வந்து இந்த தேசத்துக்கே நான் தான் பாதுகாப்பு, தமிழ்நாட்டுக்கு நான் தான் பாதுகாப்பு, நீங்கள் அமெரிக்காவுக்கு கூட பாதுகாப்பாக இருங்க, அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை, மக்கள் அதை ஏற்றுக்க போகிறது கிடையாது. ஆனால் எங்கள் கட்சியை எப்படி நடத்தணும்னு எங்களுக்கு தெரியும். இன்றைக்கு வந்து எல்லா கட்சிகளுக்குமே அரசியல் வியூக வகுப்பாளர்கள் இருக்காங்க, எல்லா கட்சிகளுக்குமே அரசியல் ஆலோசகர்கள் இருக்காங்க. அவர்கள் படி தான் ஒவ்வொரு கட்சியுமே செயல்படுது. ஆனால் முழுமையாக அதை நம்பியே செயல்படுது அப்படின்ற விஷயத்துல நான் மாறுபடுறேன். அவர்கள் சில ஆலோசனைகள் கொடுப்பாங்க, அது ஏற்கத்தக்கதாக இருந்தால் கட்சிகள் செய்ய போகுது, இல்லைன்னா அதை செய்ய போகிறது கிடையாது. இதுதான் நடக்க போகுது. இப்போ எங்களுக்கும் தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் இருக்காங்க. இப்போ பிகே வந்து சில ஆலோசனைகள் சொல்லியிருக்கலாம், இல்லை டிஸ்கஷன்ஸ் நடந்திருக்கலாம். அதையெல்லாம் செயல்படுத்துறாரா இல்லையான்றது எங்கள் தலைவர் எடுக்கக்கூடிய முடிவு. ஒரு சந்திப்பை மட்டுமே வச்சு நீங்கள் இவ்வளவு கிரியேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதற்கு பின்னாடி வந்து வேற ஏதோ ஒன்று இருக்கு, இல்லை வந்து இவர்களும் அதிமுகவும் கூட்டணிக்கு ட்ரை பண்றாங்க, அதனால தான் பிகே வந்து பேசினாரு, இதெல்லாம் சொல்றீங்க. நாங்கள் தெளிவாக தானே சொன்னோம், 234 தொகுதியிலும் தவெக தனித்து நின்று தனி மெஜாரிட்டியோட ஆட்சி அமைக்கும், இருந்தாலும் எங்களை நம்பி வந்தால் அரவணைத்து அதிகாரத்தில் பங்கு கொடுப்போம்னு சொல்றோம். ஸோ எங்கள் தலைமையில கூட்டணின்றது எங்கள் தலைவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. எங்கள் தலைமையில் கூட்டணி வந்தீங்கன்னா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்போம், இல்லையா தனித்து நின்று தவெக 234 ஜெயிக்கும் நாங்கள் தான் ஸ்ட்ராங்காக சொல்லிக்கிட்டு இருக்கோமே. அப்புறம் நீங்க பிகே சந்திச்சாரு, பணம் கொடுத்துட்டாங்க, பிகே வந்து வடநாட்டுல இருந்து கொண்டு வந்துட்டாங்க, இவங்க வந்து ஏடிஎம்கே கூட கூட்டணி பேசுறாங்க. இதெல்லாம் இவர்கள் வந்து ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜுக்காக, ஒரு விளம்பரத்திற்காக பேசக்கூடிய பேச்சு. இதுல எந்த விதமான உண்மைத்தன்மையும் கிடையாது. என்ன நடக்குதுன்றதும் அவர்களுக்கு தெரியாது. உள்ள என்ன நடக்குதுன்றதை அவர்களுடைய கட்சி ஆபீஸ் வாசல்ல வைக்க வேண்டிய சூழல் எங்களுக்கும் கிடையாது. எங்க கட்சிக்கு என்ன செய்யணுன்றது எங்க தலைவர் முடிவு பண்ணுவார்.
ஓகே. இந்த அதிமுகவுடனான கூட்டணி சொன்னீங்க. அது கடந்த சில மாதங்களாகவே பரவலா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, அந்த சர்க்கார் திரைப்பட டைம்லலாம் வந்து ஏடிஎம்கேவுக்கு மென்ஷன் பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் ஸ்டேஜ்ல பேசியிருப்பாரு அவரு. என்ன வேணா அடிங்க, ரசிகர்கள் மேல கை வைக்காதீங்க அப்படின்ற மாதிரி. இப்போ கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவருடைய முழு அட்டாக்குமே இன்டைரக்ட்லி ஆர் டைரக்ட்லி டிஎம்கேவை நோக்கி தான் இருக்கு. பாஜக நீங்க வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கீங்க. ஏடிஎம்கே பக்கமே விஜய் அவர்கள் பெருசா போல, அவங்கள பத்தி பேசல. ஏடிஎம்கே சைட்லேருந்துமே கூட விஜய் அவர்கள் கட்சியை பத்தி பேசினாலே ஒரு மாதிரி கள்ள மௌனம் தான் சாதிக்கிறாங்க, அல்லது கொஞ்சம் சப்போர்ட் பண்ற மாதிரி தான் பேசுறாங்க. ரீசெண்டாக செல்லூர் ராஜு அவர்கள் பேசினப்ப கூட சொல்லியிருப்பாரு, சாட்டை எடுத்து உண்மையாவே சுத்துறது விஜய் மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அரசியல் வட்டாரத்திலேயே கூட்டணிக்கு தான் ரெண்டு பேரும் ஒரு மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க போல அப்படின்னு ஒரு சின்ன யோசனை வரதானே செய்யுது.
நல்லா ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கு வந்து ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகள் திமுகவும் பாஜகவும். ஒன்றியத்தில் பாஜக இருக்கு, தமிழ்நாட்டில் திமுக இருக்கு. ஏற்கனவே அதிமுக சரியாக செயல்படலை அப்படின்ற காரணத்தினால தான் மக்கள் ஒரு தீர்ப்பை வழங்கி அவர்களை வந்து தோற்கடிச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இன்றைக்கு எதை நம்பி உங்ககிட்ட ஆட்சியை கொடுத்தாங்களோ அதை இந்த ஆட்சியாளர்கள் செய்யறது கிடையாது.
ம்.
செய்யாதப்போ ஆளுங்கட்சியை எதிர்த்து, ஆட்சியாளர்களை எதிர்த்து, அரசை எதிர்த்து நம்ம கேள்வி கேட்கிறோம். எங்க தலைவர் பேசும்போது கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்சியாளர்கள் தான் மென்ஷன் பண்ணுவார் அதிகப்படியாக. ஏன்னா ஆட்சியில் இருக்கிறது நீங்க தான், பவர்ல இருக்கிறது நீங்க தான். நீங்க இதெல்லாம் செய்யாம கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. எதிர இருக்கவனை வந்து கேள்வி கேட்டால் அவனை வந்து முடக்கிறது, அவங்கள வந்து எப்படி நம்ம இழிவுபடுத்துறது வேலைகளை நீங்க செஞ்சுட்டு இருக்கும்போது ஆட்சியாளர்களை நோக்கி தான் நம்மளுடைய கேள்விகள் இருக்கும். ஏன்னா 2026 இந்த ஆட்சியை மாற்றம் தான் நம்ம கட்சி ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்.
இந்த ஆட்சியை மாற்றி நாம ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து மக்கள் நல்லது செய்யணும்னு இருக்கும்போது ஃபுல் ஃபோக்கஸ் அவங்கள நோக்கி தான் இருக்கும். அதனால நம்ம தெளிவாக சொல்றோம், பாஜக எங்களுடைய கொள்கை எதிரி, திமுக எங்களுடைய அரசியல் எதிரின்னு சொல்லி தான் நம்ம களத்துக்கே வரோம். அப்படி இருக்கும்போது மற்றவர்களை பற்றி சிந்தித்து அவர்கள் கருத்துக்கள்லாம் நம்ம பதில் கருத்து சொல்லிக்கிட்டே இருந்து அறிக்கை கொடுத்து ஒவ்வொன்றுத்துக்கும் பேசி நம்ம நேரத்தை வீணடிக்க நம்ம இங்கே வரல. அதை தான் அவர் தெளிவாக சொல்லிப்பாரு, நான் 10ஓட 11னா எக்ஸ்ட்ரா லக்கேஜாலாம் இங்கே வரல, நான் வந்து ஒரு முடிவோடு தான் இங்கே வந்திருக்கேன், நோ லுக்கிங் பேக் அப்படின்னு சொல்லியிருப்பாப்புல. ஸோ இவர்களை வந்து பார்த்து நம்ம நேரத்தையோ நம்மளுடைய எனர்ஜியோ வேஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக நம்மளுடைய நோக்கத்துக்கு தான் நம்ம எனர்ஜியும் டைமை வேஸ்ட் பண்ணணும்.
ம்.
அதை தான் நம்ம செலவு பண்ணணுமே தவிர்த்து இவர்களுக்காக அதை நம்ம வேஸ்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுல மிக தெளிவாக நம்ம இருக்கும். அதனால தான் ஆட்சியாளர்களை நோக்கி நம்ம கேள்வி எழுப்புறோம். ஏன் இந்த ஆட்சியாளர்களை பற்றி நம்ம இவ்வளோ பேசுகிறோம் அப்படின்னா, நீங்கள் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு 4 ஆண்டு காலம் ஆட்சி முடியுது. ஆட்சி முடிய போது இன்னும் ஒரு ஆண்டு காலம் தான் இருக்குது. ஓராண்டு காலம் இருக்கும்போது நேற்று ஐயா முதல்வர் அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. என்ன பேசுறாரு அவர்? என்னை எல்லாரும் வந்து அன்போடு அப்பான்னு அழைக்கிறாங்க அப்படின்னு பேசுறாரு. அடுத்தது வந்து எல்லாரும் கெட்டப் போட்டுட்டு வந்து எத்தனை பேர் வந்தாலும் நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் ஜெயிப்போம் அப்படிங்கிறாரு. இங்கே உண்மையிலேயே அவருக்கு வந்து தெரியலையா, இல்லை வந்து இதெல்லாம் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி மக்களை ஏமாத்திடலான்னு பார்க்குறாங்களா, ஒரு பிராண்டிங் பண்ண ட்ரை பண்ணுறாங்களான்றது தெரியல. யார் கெட்டப் போடுறது முதல்ல அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. நீங்கள் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கும்பொழுது எதிர்கட்சி தலைவராக ஒரு கெட்டப் போட்டிருந்தீங்க. ஆளுங்கட்சிக்கு முதல்வரான பிறகு நீங்கள் ஒரு முதல்வர் கெட்டப் போட்டிருந்தீங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது மதுவை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கெட்டப் போடுறீங்க. ஆளுங்கட்சி ஆனதுக்கு பிறகு மதுவை ஒழிப்பை பற்றி பேசுறதே கிடையாது, அதை எப்படி இன்னும் வளர்க்கலான்னு தான் ஒட்டுமொத்த அரசாங்கமும் செயல்படுது, இது ஒரு கெட்டப் போட்டுட்டு இருக்கீங்க.
எதிர்கட்சியாக இருக்கும்போது 8 வழி சாலையை எதிர்க்கிற கெட்டப் போடுறீங்க. ஆளுங்கட்சி ஆனதுக்கு பிறகு அதற்கு ஆதரவு தெரிவிச்சு கெட்டப் போடுறீங்க. டங்ஸ்டன் சுரங்கத்தை எதிர்த்து நான் மக்களை காப்பாற்றுவேன், வளங்களை காப்பாற்றுவேன்னு சொல்லிட்டு நீங்க ஒரு கெட்டப் போடுறீங்க. அதுவே வந்து பரந்தூர்ல வந்து விவசாய நிலங்களை அழிக்காதீங்க, நீர்நிலைகளை அழிக்காதீங்க, வேற இடத்துல ஏர்போர்ட்டை மாத்துங்கன்னு சொன்னா நீங்க அதுக்கு வந்து ஒத்து வர மாட்டேங்கிறீங்க. நீங்க அதற்கு வந்து கன்சல்டன்ட் போட்டு எப்படி அதை ஏர்போர்ட் சிட்டியா உருவாக்கலாம் அப்படின்னு நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கு ஒரு கெட்டப் போடுறீங்க. இப்போ யாரு கெட்டப் போட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறது? உங்க கட்சிக்கு எதிராக கெட்டப் போடுற நீங்களே கெட்டப் போட்டு தானே மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு நிலைப்பாடையும் எடுத்து பாருங்க, எவ்வளவு மாறுதல்கள் இருக்கு பாருங்க. அப்ப கெட்டப் போட்டு யார் ஏமாத்திக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு ஒண்ணு என்னன்னா, 2026 தேர்தல் நெருங்கிடுச்சு. மக்கள் வந்து மிக தெளிவா இந்த ஆட்சியை அகற்றணும், இந்த ஆட்சியை வந்து நம்ம தோற்கடிக்கணும், புதிய ஆட்சி வரணும், புதிய அரசியல் வரணும், புதிய தலைவர்கள் வரணும், எங்க தலைவர் மேல மிகுந்த நம்பிக்கையா இருக்காங்க. இதை தெரிந்து கொண்டு ஒரு வீடியோ ஒன்று போடுறாரு, கெட்டப் போட்டாச்சு, கெட்டப் போட்டு நம்மளை எதிர்த்து வராங்க. மக்கள் உங்களுக்கு கெட் அவுட் சொல்ற டைம் வந்துருச்சுன்றதுனால தான் நீங்க இந்த வீடியோவை போட்டு இந்த கெட்டப்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இது மக்களுக்கு மிக தெளிவா தெரியும். அப்பா அப்பான்னு நீங்க பேசுறீங்களே, அப்பான்னு கூப்பிட்டா நிகழ்ச்சியா இருக்குன்றீங்க. அப்ப நீங்க ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்திருந்தா இந்த சமுதாயத்துல இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள்லாம் நீங்க எப்படி இருந்திருக்கணும் யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு வந்து வெளில தலை காட்ட முடியுதா? 4 ஆண்டுகள்ல எவ்வளவு ஜாதியின் பெயரால் நடக்கக்கூடிய வன்கொடுமைகள் அதிகமாயிருக்கு, எவ்வளவு சட்ட ஒழுங்குக்கு எதிராக வன்முறைகள் அதிகமாயிருக்கு. ஒரு அரசியல் கட்சியின் தலைவர்கள் முழுக்கொண்டு படுகொலை செய்யக்கூடிய அளவு தான் இன்னைக்கு சட்ட ஒழுங்கு ஆட்சியாளர்களாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சட்ட ஒழுங்கினோட நேரடி கண்ட்ரோல்ல இருக்குன்னா நேரடி கண்ட்ரோல்ல தான் இவ்வளவு நடந்துகிட்டு இருக்கு. அப்போ ஒரு தந்தையா ஒரு அப்பாவா இதெல்லாம் நீங்க வந்து அட்ரஸ் பண்ணிருக்கணுமா இல்லையா? ஒரு தந்தையுடைய வேலை என்ன? தவறு நடந்தா சரி பண்ணணுமா இல்லையா? அந்த அறிவை புகட்டணுமா இல்லையா? ஏன் அதை எல்லாமே செய்யறது இல்லை? உங்களுடைய கட்சியக்காரர்களே வந்து பல்வேறு மேடைகள்ல நீங்க வந்து பேசும்போது பார்த்துருக்கலாம், மக்கள் வந்து இலவச பயணம் கொடுக்குறோம், ஓசியில போறாங்கன்னு சொல்லி பேசுறது, இந்த மாதிரியான மினிஸ்டர்ஸ் பேசுறாங்க, அவதூறு கருத்துக்கள் பேசுறாங்க, மக்களுக்கு எதிராக செயல்படுறாங்க. அப்போ ஒரு அப்பாவா நீங்க ஆட்சி அதிகாரத்தை மக்களுக்கு விரும்பக்கூடிய வகையில மக்கள் நலன் பெற வகைக்கூடிய நீங்க செய்யணுமா இல்லையா? ஏன் செய்யல? இப்போ வந்து நீங்க ஏன் ஒரு வீடியோ ஷூட் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அப்போ நம்ம ஆட்சியில அமர வச்சவர்களை தான் நம்ம நோக்கி கேள்வி எழுப்பணும் முதல்ல, கரெக்டுங்களா? நீங்க அப்படி ஒரு வீடியோ ஷூட் அரசியல் இங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, 2026 மக்கள் வந்து எங்கள் தலைவரை முதலமைச்சராக தயாராயிட்டாங்க. இதுதான் உண்மை. தயாராயிட்டாங்க, தலைவர் அவர்கள் முதலமைச்சராகிறாரு, எங்களுடைய தலைமையில ஆட்சி அமைய போகுது அப்படின்றதுல மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. சினிமாவிலிருந்து வந்து அந்த உச்சபட்ச நடிப்பிலிருந்து வந்து எங்கள் தலைவர் வந்து இன்னைக்கு 2026 ஆட்சியை பிடிக்கக்கூடிய அளவுக்கு மக்கள் வல்லமையை பெற்றுட்டாருன்னு தெரிஞ்சதுனால ஒருவேளை ஐயா முதலமைச்சர் அவர்கள் வந்து சினிமாவுக்கு போய் நம்ம ஒன்று பண்ணுவோம், நம்ம அவரோட இடத்த வேணா நம்ம சினிமாவில் பிடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக இப்படி ஒரு வீடியோ ஷூட்லாம் போட்டு ஒரு சினிமேட்டிக் வீடியோ ரிலீஸ் பண்ணி மக்களை கவர் பண்ணலாம்னு நினைக்கிறாரா என்னன்னு தெரியல. இதை நான் ஒரு பிராண்டிங்காக தான் பார்க்குறேன்.
ஓகே. இப்போ bjp அவர்கள் வந்து ஏடிஎம்கே கூட தான் கூட்டணி வச்சாகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல இருக்காங்க. அட் the same time இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு பிரிவு அது வந்ததுக்கு அப்புறமா bjp vijay கட்சியுமே கூட ஒரு சின்ன தூண்டில் போட்டு பார்க்குறாங்க போல அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சும் எழ ஆரம்பிச்சிருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
நாங்கள் தான் தெளிவாக சொல்லிட்டோமே, எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக பாஜக பாஜகன்னு பல இடங்களை சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
எல்லா இடங்களையும் நம்ம அதை பேசிக்கிட்டு இருக்கோம். அதை நேற்றைக்கு கூட பார்த்தீங்கன்னா மத்திய கல்வி அமைச்சர் வந்து கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிட்டாதான் வந்து நாங்கள் வந்து நிதியை ஒதுக்கீடு செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. புதிய கல்விக் கொள்கையில வந்து மும்மொழி திணிக்கப்படுகிறது, மும்மொழி திட்டம் கொண்டு வரப்படுகிறது. அதுக்கு நம்ம எதிராக நிற்கிறோம். நம்மளுடைய தலைவர் வந்து மாநாட்டிலையும் சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாரு? இந்த எங்களுடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருமொழி கொள்கையே போதுமானது. நாங்கள் வந்து தமிழ் மொழியாகவும் அதே போல் இணைப்பு மொழியாக ஆங்கிலமும் இருந்தாலே எங்களுக்கு போதும். நாங்கள் இருமொழி கொள்கை தான் எங்கள் நிலைப்பாடுன்னு எங்கள் தலைவர் அவர்கள் மாநாட்டிலேயே வந்து கொள்கைகள் செயல் திட்டங்கள் விளக்கும் போது வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த அளவுக்கு நாங்கள் பாஜகவை எதிர்க்கிறோம், உடனடியாக எதிர்வினை ஆற்றுறோம். நம்ம பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் கூட தலைவர் அவர்கள் வந்து அறிக்கை கொடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்துக்காக இருமொழி கொள்கை எங்களுடைய நிலைப்பாடுன்றதை அவர் தெளிவுபடுத்த அறிக்கை கொடுத்திருக்கிறாரு.
ஆமா, பார்த்தேன்.
அதே போல விகடனை வந்து பார்த்தீங்கன்னா முடக்கி இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு சித்தரித்த ஒரு படம் போட்டதுனால முடக்கி இருக்கிறாங்க. இது வந்து நம்ம ஒரு பாசிச நடவடிக்கையாக தான் நம்ம பார்க்குறோம் அப்படின்றதான் நம்மளோட நிலைப்பாடு. ஏன்னா ஒரு நிறுவனம் வந்து உங்களை வந்து இது போன்ற ஒரு சித்தரித்து போடுறாங்க, அதில் தவறாக இருந்தால் கூட சட்ட ரீதியான நடவடிக்கை நீங்கள் எடுக்கணும்.
ம்.
அரசாங்கத்தில் இருக்கீங்க, ஆட்சியில் இருக்கீங்கன்னா சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும், விளக்கம் கேட்கணும். அதை தான் நீங்கள் மூவ் பண்ணுமே தவிர்த்து அவர்களை முடக்குவது அப்படின்றது ஒரு பாசிசம் இல்லையா?
ம்.
அப்போ அது கருத்துரிமையும் பேச்சுரிமையும் வந்து முடக்கக்கூடிய செயல் தானே அது.
கண்டிப்பா.
ஸோ இதை நம்ம ஒரு பாசிசம்னு நம்ம எதிர்க்கிறோம். ஸோ எந்தெந்த இடங்களெல்லாம் பாஜக வந்து மக்களுக்கு எதிரான ஒரு போக்கை கடைபிடிக்கிறதோ, பாசிச அடக்குமுறையை கடைபிடிக்கிறதோ, அதெல்லாம் நம்ம எதிர்க்கிறோம். அட் the same time அதே பாசிசம் போல இங்க ஒரு பாயாச ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அங்க எப்படி அவங்க பத்திரிகையாளர்களை முடக்குறாங்களோ, இங்க என்ன நடக்கும்? யூடியூப்ல வந்து பேட்டி கொடுத்தவனையும் அரெஸ்ட் பண்ணுவாங்க, பேட்டி எடுத்தவனையும் அரெஸ்ட் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை தான் இங்க இருக்கு. இப்ப நானே ஏதாவது ஒரு தவறா பேசினா என்ன மட்டும் கைது செய்ய மாட்டாங்க, உங்களையும் சேர்த்து தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்படி ஒரு இடம் தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு, ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அப்ப அதனாலதான் நம்ம கேட்கறோம், அது பாசிசம்னா நீங்க என்ன பாயாசமா அப்படின்னு நம்ம கேட்கிறோம். ஸோ இதனால நம்ம ரெண்டு பேரையுமே நம்ம சம எடையில வச்சு மக்கள் எதிராக பிரச்சனைகள் நடக்கும்போது மக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சியாளர்கள் செய்ய திட்டங்களை கொண்டு வரும்போது நம்ம எதிர்க்கிறோம்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நாங்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ரெண்டு எதிரிகளை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நாங்கள் களத்துக்கு வந்திருக்கிறோம். எங்களை போய் நீங்க கூட்டணின்னு சொல்லிட்டு பெயிண்ட் டப்பா ஒதுக்கி பெயிண்ட் அடிச்சீங்கன்னா எப்படி ஏத்துக்க முடியும்? ஐயநாதன் அவர்கள் இன்று பொய்யநாதனாக மாதிரி பல பொய்களை பேசிக்கிட்டு இருக்கிறார். நீங்க ஒரு மூத்த அரசியல் விமர்சகர், ஒரு மூத்த அரசியல் பத்திரிகையாளர் அப்படின்னா ஒரு தனிப்பட்ட முறையிலான சந்திப்பை வந்து வெளில வேணா சொல்லுவாங்க. அப்ப ஜனவரி 2 நீங்க பார்த்துட்டு வந்த உடனே உங்களுக்கு முரண் இருக்குன்னா நீ அடுத்த நாளே தானே பேசியிருக்கணும்.
இந்த பொறுப்பாளர்கள் நியமன குழுவுல நியமிச்ச பொறுப்பாளர்கள் ரொம்ப அதிருப்தி ஏற்படுத்திட்டாங்க எனக்கு.
உழைத்தவர்களை கூட்டி எங்க தலைவர் பதவி கொடுக்குறாரு. யாருக்கு என்ன பதவி கொடுக்கணும்னு முடிவு பண்றது நீங்க யாரு? முதல்ல குழந்தைகளை அரசியலுக்கு ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்றது தெரியல போல. என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க? இந்த அடிப்படை அறிவு தெரியாத அரசியல்வாதிகள். நீங்க சொல்ற Annamalai யா இருக்கட்டும், மற்றவர்களாக இருக்கட்டும், நகைச்சுவைக்காக அவர்கள் பேசுற பேச்சு அரசியல் உண்மையிலேயே அரசியல் அறிவு இருந்திருந்தா இந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் அவர்கள் பேச மாட்டாங்க. அதே போல கட்டமைப்பு பணிகளும் கடைசி கிளைமேக்ஸ்ல இருக்கு. 96 மாவட்ட செயலாளர்கள் வந்து இதெல்லாமே கட்டமைக்கப்படுற பிம்பங்கள். இவர்கள் அவர் வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆகல போகல அப்படின்னா இவருடைய பிம்பங்கள். இதெல்லாமே வந்து ஆளும் தரப்புல இருந்து அவர்களுடைய வாடகை வாய்களை வைத்துக்கொண்டு நம்முடைய மக்கள் இயக்கத்தில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் சுயேட்சையாக போட்டியிட்டு 120க்கும் மேற்பட்ட இடங்களை ஜெயிச்சிருக்கிறாங்க. தைரியமான ஆட்கள் தானே. ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு பேசுறீங்கல்ல, தலைவர் போகும்போது கிராமத்துக்குள்ள அனுமதிக்க வேண்டியதானே? ஏன் அனுமதிக்கல? பாலிடிக்ஸ் ஃபார் ஃபேமிலி பாதிக்கப்படும்.